மீண்டும் வரவேற்கிறேன். இது கேள்வி நேரம். வாசிப்பை பெருக்க வேண்டிய, ஆழமான வாசிப்பை இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு என்று சென்னை புத்தக கண்காட்சி திடலிலிருந்து ஒரு நேரலை விவாதத்தை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். திரு பூகோ, இதில் இந்த பொறுப்பு அதிகமாக யாருக்கு இருக்கிறது? கல்வி நிலையங்களையோ அல்லது வாசகர்களையோ நாம் வந்து பிளேம் பண்ணுறது எந்த அளவுக்கு சரியான வாதமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து வைக்கப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
அதாவது பார்த்தீங்கன்னா இதுல முன்னாடியே சொன்ன மாதிரி பல்வேறு தரப்புக்குமே இதுல பொறுப்பு இருக்குங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏன் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குல்ல. ஒரு காலத்துல வந்து நமக்கு வேற எந்த வகையான பொழுதுபோக்கும் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நிறைய படங்கள், வாட்ஸ்அப், உங்களுக்கு Facebook, இப்படி எக்கச்சக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவன் வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் பார்க்கறது வந்து இப்போ ஃப்ளிப்கார்ட், அமேசான்லாம் வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி உங்களுக்கு லேப்டாப்லாம் கிடைச்சப்பறம் இ புக்ஸ் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறான். இங்கிலீஷ் நிறைய படிக்கிறான். இங்கிலீஷை படிச்சா அறிவு அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்கு. அப்போ அதெல்லாம் இருக்கும்போது அந்த பையன் வந்து அந்த பக்கம் நகர்றது அவனுக்கு ஈஸியா இருக்கு. தமிழ் வந்து ஸ்கூல்ல சொல்லி தரதே என்னன்னா, நீ 11th 12th நல்லா கட் ஆஃப் ஆகணும், பிரெஞ்சு எடுத்துக்கோ இல்ல சான்ஸ்கிரிட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி தரோம். அப்ப தமிழை வந்து ஒரு மார்க் வாங்குறதுக்கான ஒரு மீடியமா இருக்குமா? அது இருக்காது, அதை ஒதுக்கி வச்சிடும் அப்படின்னு தான் இருக்கு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த நுகர்வு கலாச்சாரம் அதிகமாகும் பொழுது புத்தகங்கள் சார்ந்த நம்முடைய ஒரு பிடிப்பு வந்து குறையுது. வீட்லயுமே பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து வீடியோ கேம்ஸ் கொடுக்குறோம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் மால் கூட்டு போறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள். அப்போ புத்தக வாசிப்பு என்பது ஒரு பொழுதுபோக்கினுடைய ஒரு அம்சமாகத்தான் பார்க்கப்பட்டதா இதுவரைக்கும்? இல்லை, நம்ம அப்படிதான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதை தாண்டி புத்தகத்திற்கான பங்களிப்புன்னு ஒன்று இருக்குது இல்லை?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு வெகுஜன மக்கள் வந்து நிறைய பேர் வாசிக்க மாட்டாங்க அடிப்படையில் வைக்கப்படுற குற்றச்சாட்டு. முதல்ல ஒரு வாசகன் உள்ள வரும்பொழுதே வந்து அவன் ஒரு ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு இலக்கியத்தை படிக்க மாட்டான். அவன் முதல்ல பொழுதுபோக்கா வந்து சுஜாதாவில இருந்து ராஜேஷ்குமார்ல இருந்து ஆரம்பிச்சாதான் படிப்படியாக வந்து அடுத்த தளத்தில் இருக்க எழுத்தாளர் நோக்கி போக முடியும். ஆனா அதற்கான திறப்பே அவனுக்கு இல்லாதப்ப அவன் சீரியஸான இலக்கியம் படிக்குங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து எந்த அளவுக்கு சரியா இருக்குங்கிற சிக்கல் இருக்கு. ஏன்னா வந்து அவன் சீரியஸான இலக்கியத்தை முதல்ல படிச்சானா பாட புத்தகத்தை படிச்சாலே தூங்கிடுறான் அவன்.
மிக எளிமையாக ஒரு வாசகனுக்குள் ஊடுருவக்கூடிய வகையிலான எழுத்துக்கள் இப்போ இல்லை, அப்படி எடுத்துக்குவா, குறைஞ்சிருக்குது.
அந்த எழுத்துக்கள் நிறைய குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கான ஒரு வெடி ரொம்ப அதிகமா இருக்கு.
கயல்விழி, கடைசியாக நீங்கள் படித்த புத்தகம் எது?
கடைசியா நான் படித்த புத்தகம் அப்படின்னு பார்த்தா ஆயிஷா படிச்சேன்.
இல்லை, ஒரு இளம் வாசகியாக இப்போ அவங்க இவங்களுடைய பார்வை, மூன்று பேரும் மூன்று பார்வை வச்சிருக்கிறாங்க. ஒரு புத்தகத்தை படிப்பதில் உங்களுக்கு கூடிய சிக்கல்கள் என்ன, சிரமங்கள் என்ன? அல்லது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, நான் கன்வீனியண்டாக தான் படிக்கிறேன், என்னை போன்ற இளைஞர்கள் புத்தகம் வாசிக்கிறார்கள் அல்லது வாசிக்கல, வாசிக்கலைன்னா ஏன் வாசிக்கல?
புத்தகம் வாசிக்கிறாங்கன்னா வாசிக்கிற ஆர்வம் இருந்தாலுமே கூட இவர் சொன்ன பாயிண்ட்ல இருந்தே கூட நான் இதை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். பொழுதுபோக்கா முதல்ல வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, இப்போ நிறைய வெரைட்டி எதிர்பார்க்கிற ஒரு ஜெனரேஷனா இருக்கும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்மளால பண்ணவே முடியல அப்படிங்கிற ஒரு ஜெனரேஷன் இருக்கு. அப்ப வந்து எனக்கு நிறைய வெரைட்டி வேணும், எனக்கு கிடைக்கிற ஒரு 2 மணி நேரம் டைம் கிடைக்குது அப்படின்னா அந்த 2 மணி நேரத்துல நான் என்னெல்லாம் பண்ண முடியும்? எனக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமா இருக்கு. நான் வந்து சமூக வலைத்தளங்களுக்கு போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு மற்ற டெக்னாலஜிஸ் இருக்கு, வெளில போகணும்னு நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் எனக்கு வாசிப்பதற்கான நேரத்தை நான் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. டிஸ்ட்ராக்ஷன் அதிகமா இருக்கிறதுனால வாசிப்பு வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு எடுத்துக்கலாம். இன்னொன்னு வந்து இவங்க எல்லாருமே சொன்ன குற்றச்சாட்டு ஒண்ணு என்னன்னா, சின்ன பிள்ளையில இருந்தே அவங்களுக்கு வாசிக்கிற பழக்கம் வர்றதில்ல. ஒண்ணு வீட்லயும் சரி பள்ளிக்கூடங்களும் சரி அதை வந்து வாசிப்பதற்கான தளங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது இல்ல.
இல்ல இல்ல, வாசிப்புங்கிறது புத்தக வாசிப்பு.
புத்தக வாசிப்பு
ஏன்னா Facebookல வாசிக்கிறாங்க, வாட்ஸ்அப்ல வாசிக்கிறாங்க, பக்கம் பக்கமா வாசிக்கிறாங்க.
வாசிக்கிறாங்க, Facebook பக்கம் பக்கமா வாசிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நீங்க அந்த கடைசி சொன்ன விஷயம் ஒண்ணு இருக்குது, அட்டென்ஷன் ஸ்பான் ரொம்ப குறைஞ்சிருச்சு. எனக்கு வந்து 144 கேரக்டருக்குள்ள இருக்குதான்னு பாக்குறாங்க, எவ்வளவு சின்னதா இருந்தா நான் வாசிப்பேனா அப்படின்னு பாக்குறாங்க. அப்போ ஒரு நமக்கு வந்து சிறுகதைகள் வாசிக்கக்கூடிய அளவுக்கு கூட இப்ப பொறுமை வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு சுருக்கிக்கிட்டே போறாங்க.
ஒரு ஹைக்கூ அளவுக்கு சுருக்கிட்டோம்,
அந்த மாதிரியான ஒரு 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 ஜெனரேஷனா வந்துருச்சு. எல்லாமே சின்னதா வேணும், எனக்கு எல்லாமே ஒரு ஸ்கிரீனுக்குள்ள அடங்கிடுற மாதிரி வேணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அதையெல்லாம் தாண்டி இளைஞர்களை இழுக்கக்கூடிய, அவங்க வாசிப்புக்குள்ள கொண்டு வரக்கூடிய, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, பள்ளிகள் கொடுக்கல, வீடு கொடுக்கல. அவங்க ஓரளவுக்கு வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு வளரிளம் பருவத்துல இருக்கும்போது அவர்களை ஈர்க்கக்கூடிய புத்தகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு தெரிய கூட வர்றதில்லை. நிறைய இல்ல, இருக்கிற கொஞ்சமும் அவங்களுக்கு தெரிய வர்றதில்லை.
தெரியக்கூடியது.
அந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறதா நான் பாக்குறேன்.
திரு சாரு, இப்ப நீங்க சொல்லுகின்ற பொழுது இங்கே தேசிய அளவிலான ஆய்வு, இந்திய அளவில் 13 வயது முதல் 25 வரை இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் அதிகமாக வாசிக்கிறார்கள். 25 வயதை கடக்கின்ற பொழுது 35 எல்லாம் கடந்துட்டாதான் அவங்க வாசிப்பை நிறுத்துறாங்க அப்படிங்கிற ஆய்வுகள் சொல்கிறது. 30 விழுக்காடு பதிப்பகத்தை சேர்ந்தவர்களுடைய பதிப்பக புதிய புத்தகங்களாகட்டும் அல்லது அவர்களுக்கான லாபங்களாகட்டும் ஒவ்வொரு ஆண்டும் 30 விழுக்காடு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தேசிய அளவிலான ஆதாரப்பூர்வமான ஆய்வுகள். மறுபக்கம் இந்த மாதிரியான வாதங்கள் வைக்கப்படுகிறது. இன்னைக்கு மற்ற ரைட்டர்ஸ் இல்லாதனால நான் ஒரு சாரு அப்படிங்கிற ஒரு நோக்கி ஒரு கேள்வி வைத்தால், சாருனுடைய புத்தகத்தை நான் ஏன் வாசிக்கணும், எதுக்காக வாசிக்கணும், நீங்க எனக்கு என்ன சொல்ல போறீங்க?
இங்க சாருங்கிறத விட்டுருவோம். ஒரு இலக்கிய புத்தகத்தை, ஒரு இலக்கிய பிரதியை ஏன் நம்ம வாசிக்கணும்? இதுக்கு வந்து பர்த்ருஹரி வாசிக்காத ஒரு மனிதன் வந்து மிருகத்துக்கு சமானம்னா பர்த்ருஹரி சொல்றான். பர்த்ருஹரி வந்து சமஸ்கிருதத்துல திருவள்ளுவர் மாதிரி. புத்தகம் வாசிக்கலைன்னா இந்த சமூகம் இன்னைக்கு பேப்பரை படிச்சோம்னா திறந்தோம்னா எவ்வளவோ குற்றங்கள் இருக்கு இல்லையா? எல்லாம் சாஃப்ட்வேர்ல வந்து லட்சக்கணக்காக சம்பளம் வாங்குறாங்க. சமீபத்தில் கூட என்ன படிச்சுட்டு இருக்கேன்னா ஏதோ செல்போன்ல இந்த பொண்ணு வந்து ஏதோ படிச்சுட்டு இருக்கேன், சமைக்கலையா அப்படின்னு சொல்லி அவ வந்து கத்தி எடுத்து குத்திட்டான். இப்படி கிரைம் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ஒரு மேன்மையான மனிதனா, ஒரு ஒரு சிறப்பான மனிதனா இருக்கணும்னா இலக்கிய புத்தகங்கள் வாசிக்கணும். இது வந்து ஒரு அடிப்படை தேவை.
ஒரு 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 50 ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கிய புத்தகங்கள் அதிகமாக வாசிக்கப்பட்டதாக சாரு நம்புகிறாரா?
இருங்க, எனக்கு 50 வருஷத்துக்கு முன்னால தெரியாது,
இல்ல, ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கிய புத்தகங்கள் வாசித்தார்கள்.
அப்ப வாசிச்சாங்க. ஏன் சொல்றேன்னா சான்று சொல்றேன். 25 வருஷம் இல்ல, நீங்க கேட்ட மாதிரி 50. என் சரித்திரம் உவே சாமிநாத ஐயரோட ரொம்ப டஃப்பான புக்கு. அந்த புக்கு ஆனந்த விகடன்ல தொடரா வந்தது. இப்ப வர முடியுமா? இன்னொரு விஷயம், அதை நம்ம இது முடிக்கிறதுக்குள்ள இந்த விஷயத்த சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்ப ஜப்பான்லயோ வேற யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லயோ நம்ம டிராவல் பண்ணும்போது பஸ்ஸு, ட்ரெயின் அங்க பார்த்தோம்னா ஏதோ லைப்ரரி மாதிரி எல்லாரும் புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. இலக்கிய புத்தகங்கள் தான். நான் என்ன புக்குன்னு கூட பாக்குறேன், எட்டி எட்டி பாக்குறேன் அநாகரிகமா, ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன படிக்கிறாங்கன்ட்டு. இங்க ஒருத்தர் கூட படிக்கிறது இல்லை. ஒருத்தர், ஒரே ஒருத்தர். பெங்களூருக்கு போறேன், கம்பார்ட்மெண்ட்ல நல்லா லக்ஸுரி கம்பார்ட்மெண்ட் தான், பார்த்தா யாருமே படிக்கிறது இல்லை. நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் கூட படிக்கிறது இல்லை. அப்போ இவங்க பேசுனது எனக்கு நிறைய விஷயம் வந்து புதுசா, அதாவது ரொம்ப ரீசனபிளா இருந்துச்சு, லாஜிக்கலா இருந்துச்சு. அதுல நிறைய ஏதோ ஆய்வு செஞ்ச மாதிரி இருந்தது அவங்க சொன்ன விஷயங்கள். அது சம்பந்தமா தான் திரும்ப அதில் எக்ஸ்டெண்ட் பண்ண விரும்புறேன். ஒருத்தர் கூட படிக்கலைன்னா அப்ப அந்த சமூகத்துல ஏதோ நோய்மை,
இல்ல நான் ஏன் இல்ல
படிக்காதது வந்து நீங்க வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஒருத்தராவது படிக்கணும் அப்படின்னா.
நான் இதை இப்படி எடுத்துக்கிறேன் சார், வர வர நான் இப்படி எடுத்துக்கிறேன். நீங்க ஒரு ப்ராடக்ட், ஒரு பொருள் தான், ஒரு புத்தகமும் அல்லது எழுத்தும் கூட ஒரு ப்ராடக்ட் தான், ஒரு பொருள் தான்.
ஓகே,
ஒரு பொருளை 10 பேர் வாங்கியிருக்கிறான், மீதி யாரும் வாங்கல, 1000 பேர் வாங்கியிருக்கிறான், மீதி யாரும் வாங்கல அப்படின்னு சொன்னா வாங்காதவர்களுக்கு ஒருவேளை அதற்கான பொருளாதாரம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அந்த ப்ராடக்ட்டை பிடிக்காம இருந்திருக்கலாம், அதனுடைய சுவை பிடிக்காம இருந்திருக்கலாம், ஏதோ ஒண்ணு. நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தருமே வாங்கலைன்னா ப்ராடக்ட் சரியில்லைன்னு தானே அர்த்தம்.
இல்ல ஒரு காரணம் இருக்கு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மால்கள் இருக்கு இல்லையா, மால் சிட்டியில எவ்வளோ நிறைய மால் வந்தாச்சு. அந்த எல்லா மால்லையும் ஒரு 10 சினிமா தியேட்டர் இருக்கு, ஒரே ஒரு புக் ஷாப் இருக்கு. நல்லா கவனிங்க, ஒரு புக் ஷாப் இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை, பெரிய புக் ஷாப். அந்த புக் ஷாப்ல ஒரு 5000 புத்தகம் இருந்ததுன்னா 50 புத்தகம் தான் தமிழ் புத்தகம் இருக்கு. அந்த 50 புத்தகமுமே கேளுங்க எல்லாத்தையும், 50 புத்தகமுமே சமையலா, சாம்பாரா, ஜோசியமா, இப்படிதான் இருக்கு 50 புத்தகம். இப்படி இருந்தா யாரு படிக்கிறேன்னு வர்றவங்க கூட படிக்க முடியாத.
இல்ல இப்ப நான் இதை எப்படி எடுத்துக்கிறேன், இப்ப நீங்க சொன்ன மாதிரி திருக்குறள் இன்றைக்கும் அதிக அளவில் விற்பனை செய்யப்படும், பொன்னியின் செல்வன் இன்றைக்கும் எல்லா பதிப்பக உரிமையாளர்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு புத்தகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது, இல்ல இருக்குது.
விக்குது விக்குது. ஓகே ஓகே, இந்த ரெண்டும் தான் அங்க இருக்கு.
அதை தாண்டி அப்துல் கலாம் அவர்களுடைய அக்னி சிறகுகள் வந்த பொழுது அதை தேடி தேடி வாங்கிய இளைஞர் கூட்டம் ஏராளம் இருந்தது.
இருக்கு.
அப்போ ஒரு பொருள், இந்த புத்தகம் எனக்கு என் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், இந்த புத்தகம் எனக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும், இந்த புத்தகத்தை படிச்சேன்னா என்னால் அதை சொசைட்டில நான் அப்ளை பண்ணி பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகின்ற பொழுது அவன் அந்த புத்தகத்தை தேடி போறான். அந்த மாதிரியா இந்த புத்தகம் இருக்கும், ஒருவேளை இருக்கலாம், உண்மையிலே இருக்கலாம்.
சரி,
அது இருக்குங்கிறத அவனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
யாருக்கு இருக்கு? இப்ப நீ நம்ம தான் ரெண்டு பேரும் தான் நம்ம எல்லாரும் தான் பேசி முடிவு பண்ணணும். மால் எடுத்துங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய, ஒரு மலேசியால இருந்து ஒரு ஃப்ரெண்ட் வர்றாரு. நான் இன்னைக்கு 10,000 ரூபாய்க்கு புக்கு தமிழ் புஸ்தகம் வாங்க போறேன்னு மாலுக்கு வர்றாரு. நானும் கூட போறேன். 10,000 ரூபாய்க்கு இல்லை, 1000 ரூபாய்க்கு கூட வாங்க முடியல. அங்க வந்து தமிழ் புஸ்தகமே இல்லைங்க. இங்க உள்ள எக்ஸ்பிரஸ் அவென்யூல தான் அங்க சொல்றேன், தமிழ் புஸ்தகமே இல்லைங்க.
இதை வந்து நான் ஒரு மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ நிறைய விஷயங்களை வந்து நம்ம கூல் அப்படின்னு ஒரு கேட்டகரைஸ் பண்றோம்ல. ஒரு ஹெட்ஃபோன்ஸை மாட்டிட்டு நான் பாட்டு கேட்டுட்டு போறது எனக்கு ட்ரெயின்ல பார்த்தா ஒரு கூல் அப்படிங்கிற ஒரு லுக்கை கொடுக்குது. இல்ல ஒரு இங்கிலீஷ் புத்தகம் கூட ரொம்ப ஃபேமஸா விற்கிற ஒரு இங்கிலீஷ் புத்தகத்தை நான் வந்து விரிச்சு வச்சுக்கிட்டேன்னா ஒரு கல்லூரியிலயோ ஒரு இடத்துலயோ வந்து அது ரொம்ப கூல், மேதாவித்தனம் அப்படின்னு காமி.
ஒரு மேதாவித்தனமாக காட்டிக்கொள்ளலாம்.
ஆனா நான் ஒரு தமிழ் புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் போகும்போது, நான் ஒரு பேருந்துல பயணிக்கும் போதோ இல்ல ஒரு கடையில போய் நான் ஒரு தமிழ் புத்தகம் கேட்கறேன் அப்படின்னா அவங்க என்ன வித்தியாசமா பாக்குறாங்க. நீ என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணி இருக்கிற, வந்து தமிழ் புத்தகம் கேட்கறியே, இந்த வயசுல இருக்கிற நீ வந்து தமிழ் புத்தகம் கேட்கறே. அப்ப அதோட பிராண்ட் இருக்குல்ல, அந்த கூல் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வரலன்னா வெகுஜனத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமா அதை வாசிக்கணுங்கிற அந்த ஒரு ஆட்டிடியூடுக்கு போறது இல்ல.
இப்ப நீங்க வாசிக்கிறதே மற்றவர்களுக்காக தானாங்கிற கேள்வி வருது இல்ல. ட்ரெயின்ல போகக்கூடிய என்ன பார்க்க போறான், அல்லது ஒரு கூல் இமேஜ் வரணுங்கிறதுக்காக, அல்லது நான் வந்து ஒரு மேட்டிமைத்தனமாக மற்றவர்கள் என்னை பார்க்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் இளைஞர்கள் வாசிக்கிறார்களா?
இல்ல நீங்க அதாவது வாசிப்பினுடைய நீங்க இந்த இந்த இதுக்கான பதில் நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, ஏன் வந்து மத்தவங்களுக்கு போய் சேர்றது இல்ல. இப்போ எந்த ஒரு பழக்கத்தையுமே நீங்க ஆரம்பிச்ச யாரை வேணா கேட்டு பாருங்க, ஒரு ஹெட்போன்ஸ் போட்டு பாட்டு கேட்கிற பழக்கம் எப்படி ஆரம்பிச்சிருப்பீங்க? யாரோ ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தாங்க, நானும் அதை பார்த்து தான் ஆரம்பிச்சேன். இப்போ பியர் ப்ரெஷர் இல்ல பியர் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தான் வந்து இளைஞர்களுக்கு பேசிக் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன். முதல்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு தொடக்கத்திற்கான ஒரு இன்ஸ்பிரேஷனே இல்லாத போது அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து பயணிக்கலங்கிறத வந்து நம்ம பெருசா கம்ப்ளைண்டா வைக்க முடியாது இல்லையா?
அது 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 செய்ய வேண்டிய இடம் எங்க இருக்குன்னு திரு லட்சுமி இதுல
இல்ல அதான் இப்போ வந்து இப்போ நான் சாரு பேசின ஒரு விஷயத்துல வரணும்னு நினைக்கிறேன். சாரு வந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, வாசிக்காத ஒரு சமூகத்துல வந்து கிரைம் அதிகமாகும்னு ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா? அந்த விஷயத்தை கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா பக்கத்து ஸ்டேட் எடுத்துக்குவோம், கேரளா எடுத்துக்கிறோம். நம்மளோட நிறைய படிக்கிற லிட்ரேச்சர்ல நிறைய வந்து வளமா இருக்கிற ஒரு மாநிலம் தான். ஆனா நம்மளோட அங்க கிரைம் அதிகம், நம்மளோட அங்க ரேப் அதிகம்,
உலகில் மிக அதிக அளவில் கிரைம் நடக்கக்கூடிய நாடு சீனா தான். அங்க வாசிப்பு அதிகமாக தான் இருக்கிறது அப்படிங்கிறது வேற.
வாசிப்பு அதிகமா இருக்கு. ஸோ புத்தக வாசிப்புக்கும் கிரைமுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டால் எனக்கு வந்து தெரியல. ஒருவேளை திருக்குறள் வந்து வாழ்றதுக்கான எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. நம்ம எல்லாமே ஸ்கூல்ல இருந்து திருக்குறள் படிச்சுட்டே இருக்கிறோம், திருக்குறள் ஒப்பிச்சுட்டே இருக்கிறோம். சரி, திருக்குறள் சொல்றபடி வாழ பழகி இருந்தா இங்க எல்லாருமே நல்லவனா மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்படி ஒன்று நடக்கவே இல்லையே.
ஆனா அதை தாண்டி அவர் கேட்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஸோ
நீங்க ஒரு சமூகத்தினுடைய பண்பாட்டையும் அந்த சமூகத்தினுடைய மண் சார்ந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுமே தெரியாத ஒரு சமூகமாக ஒரு கூட்டம் வளர்ந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது எவ்வளவு ஆபத்தான ஒன்று. அவன் தன்னை பற்றிய வரலாறையோ தன்னுடைய சமூகத்தையோ தெரியாதவனா தானே வளர்றான்.
இல்லை, கண்டிப்பா நான் என்ன சொல்ல வரேன்னா, கிரைமுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை நினைக்கிறேன். ஒரு மன ரீதியா வந்து ஒரு புத்தக வாசிப்பு வந்து ஒருத்தனை வந்து என்ன சொல்றது, ஒரு நல்ல புத்தகம்ன்றது ஒருத்தனை வந்து மாற்றும், அது நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா புத்தகம் வாசிக்காத ஒருத்தனை வந்து ஈஸியா கிரைமுக்கு வந்து அடாப்ட் ஆயிடுவான்றதை நான் வந்து ஒரு நாள் ஏத்துக்க மாட்டேன். ரெண்டாவது, இப்போ இந்த புத்தக வாசிப்பு அதிகப்படுத்துற விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து வீட்டில இருந்து வர ஒரு விஷயம் தான். நீங்க வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடியில இருந்தே வந்து புத்தகங்கள் வந்து இப்போ பெட் டைம் ஸ்டோரிஸ்லாம் சொல்லி வந்து குழந்தைங்களுக்கு வளர்க்குற ஒரு வழக்கம் இருக்கு. நமக்கு வந்து நம்ம ஊர்ல அது வந்து ஒரு 1% 2% மாதிரியான குடும்பங்கள்ல தான் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, பெரும்பாலான கிராமங்கள்ல வந்து சிறுநகரங்கள்ல இன்னுமே கூட பசங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மாலை நேரங்களில் வேலைக்கு போற பசங்களை தான் இருக்கிறாங்க. நானும் அப்படிதான் வளர்ந்த ஒரு பையன் தான். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழல் இருக்க பசங்க கிட்ட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வெளியில இந்த புத்தகங்களை அறிமுகப்படுத்துறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்ப என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா பள்ளிக்கூடங்கள்ல இந்த லிட்ரேச்சர் ஒரு விஷயத்தை வந்து பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து 10th +2ஓட டிஸ்கன்டினியூ ஆகிற பசங்களோட எண்ணிக்கை வந்து ஒரு சதவீதம் இருந்துட்டே இருக்கு. ஸோ அவங்களுக்கும் குறைந்தபட்சம் இலக்கியத்தை அறிமுகப்படுத்தணும், அவங்ககிட்டயும் புத்தக வாசிப்பை வந்து அதிகப்படுத்தணும்னா இலக்கியம்ன்றது வெறுமனே ஒரு 15 மார்க் 20 மார்க்காக பயன்படுத்தப்படுற ஒரு விஷயம் இல்லை. அது வந்து உன் வாழ்க்கைக்கு ஏதோ ஒன்று சொல்ல போகுதுன்றது ஸ்கூல்ல இருந்து செய்ய வேண்டிய விஷயம்.
ஒரு பள்ளியிலும் இருந்து அதற்கு
ஆமா, இது அடிப்படையா யார் கையில் எடுக்கணும்? அரசாங்கம் கையில் எடுக்கணும். ஆனா ஒரு நாள் இங்க அது நடக்குமான்றது சந்தேகம் தான்.